உலகின் பழமையான மொழி தமிழ் மொழி என உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? 2017 கணக்கெடுப்பின்படி 78 மில்லியன் மக்களால் பேசப்படும் மொழியாகவும் விளங்குகின்றது. மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றியது நம் தமிழ் மொழி. கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு போன்ற மொழிகள் தோன்ற வழியாக இருந்தது நம் செம்மொழியான தமிழ் மொழி என்பது நம்மில் பலருக்கும் தெரியாத உண்மையாகும். உயிர்மெய் மொழி என்று நம் மொழியில் ஏன் உள்ளது என்றால், தமிழ் மொழியை கற்றுக்கொள்வது மிகவும் எளிதாகும். நமது தமிழ் மொழி செம்மையாக இருப்பதினால் உலகில் பலரும் இம்மொழியை கற்றுக்கொள்ள ஆவலாக உள்ளனர். ஆப்பிரிக்கா மொழியும் பல மொழிகள் தமிழுடன் இணைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மாயன்களும் தமிழ் மொழியை பயன்படுத்தியதற்கு சான்று உள்ளது. 5000 ஆண்டுகள் முன்னதாகவே தமிழ் மொழி பேசப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் இதற்கான ஆதாரங்கள் இன்னும் தமிழ் மண்ணில் புதைந்துள்ளது. இந்த ஆக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது தகவலில் தவறு இருந்தால் கீழே கருத்தை பகிரவும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.